நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒரு சென்ட்டின் விலை 35,000த்தில் 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்திற்கு ஒரு கிணறும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குங்க. 25 அடி மண் சாலை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டமில் நத்தம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக திண்டுக்கல் மாவட்டமில் நத்தம்க்கு நியரில் இருக்கக்கூடிய கோசி குறிச்சியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நான்கு வழி சாலைக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. நான்கு வழி சாலையில் இருந்து 25 அடி மண் சாலை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக 50 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டின் விலை 35,000, அதாவது ஒரு ஏக்கரின் விலை 35 லட்சம் வருதுங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 17,50,000. இந்த இடத்த சுற்றிலும் தோட்டங்களே அதிகம் இருக்குது. அதிக அளவில் தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த இடத்திற்கு ஒரு கிணறும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குது. தண்ணீர் வளம் நல்லாவே இருக்குங்க. விவசாயம் செய்வதற்கு அருமையான இடங்க இது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.